இன்னும் மயக்கத்தில் தான் இருக்காளா? டேய் ராக்கி தூக்குடா, பார்த்துக்கலாம். போய் டிரைவ் பண்ணிட்டு ஒப்படைச்சிட்டு 10 லட்ச ரூபா காசை வாங்கிட்டு வந்துடலாம். டேய் நான் எங்கேயும் வரலடா. நீ வரலையா? என்னடா சொல்ற? உடம்பு சரியில்லையா? சரி விடு, நீ இங்கே ரூம்லேயே படுத்துக்கடா, நான் இவ்வளோ போய் ஒப்படைச்சிட்டு 10 லட்ச ரூபா காசை வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? டேய் இந்த பொண்ணையை கொண்டு போய் ராயப்பன்ட்ட கொடுக்க வேணாம்னு சொல்றேன். பொண்ணு அனுப்ப மாட்டியா? என்னடா சொல்ற? டேய் இந்த பொண்ணை இட்டு போய் ராயப்பன்ட்ட ஒப்படைக்கலாம், நம்மளுக்கு எப்படா 10 லட்ச ரூபா காசு தருவான்? டேய் ராக்கி நல்லா யோசிச்சு பாரு, இந்த பொண்ணு தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைச்ச ஒரே ஒரு பொக்கிஷம். இந்த பொண்ணு இட்டு போய் ராயப்பன்ட்ட ஒப்படைச்சாதான் 10 லட்ச ரூபா காசு தருவான். அந்த காசை வச்சு நம்ம லைஃப்ல ஏதாவது செய்ய முடியும்டா. இல்லைன்னா பழைய மாதிரி எங்கேயாச்சும் போய் பிக் பாக்கெட் அடிக்க வேண்டியதுதான் ரெண்டு பேரும். டேய் அவசரப்படாம கொஞ்சோண்டு யோசிச்சு பாரு. இதை விட பெரிய பெரிய வேலைலாம் நம்ம ராயப்பனுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். ஏன் இதை விட ரிஸ்கான வேலைலாம் கூட செஞ்சிருக்கோம். நம்மளுக்கு அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்கான்? 10,000மோ 15,000மோ 20,000மோ கொடுத்து நம்மளை துரத்தி விட்டுருவான். ஆனால் இந்த பொண்ணை தூக்குறதுக்கு மட்டும் 10 லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்கானா? யோசிச்சு பாரு, இந்த பொண்ணுகிட்ட ஏதோ பெருசா இருக்கு. டேய் இந்த பொண்ணுகிட்ட என்ன இருந்தா நம்மளுக்கு என்னடா? இந்த பொண்ணை இட்டு போய் ராயப்பன்ட்ட ஒப்படைச்சிட்டா அவன் பாத்துக்க போறான், நம்மளுக்கு தேவை 10 லட்சம் தானே. தோப்பாரு, இந்த பொண்ணுகிட்ட மட்டும் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவன் என்ன நம்மளுக்கு 10 லட்சம் கொடுக்கறது, அதை விட பெரிய அமௌண்ட்டே நம்ம கண்ணில் பார்க்கலாம். டேய் நீ சொல்ற மாதிரி இந்த பொண்ணுகிட்ட பெருசா ஏதோ இருக்குன்னு வச்சுக்க, ஆனா இந்த பொண்ணை எதுக்கு கிடத்த சொன்னான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுகிட்ட என்ன இருக்குன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு என்கிட்ட ஒரு ஆள் இருக்கான், ராயப்பனை பத்தி அவனுக்கு எல்லாமே தெரியும். பொண்ணுங்கள்லாம் எதுக்கு கிடத்துறான், பொண்ணுங்கள்லாம் கிடத்தி என்ன மாதிரி வேலைலாம் பார்க்கறான் அப்படின்றதுலாம் அவனுக்கு தான் தெரியும். இந்த பொண்ணை அவன் எதுக்கு கிடத்த சொன்னான், இந்த பொண்ணால அவனுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நான் அவனை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வரேன். அப்படியே இந்த பொண்ணு யாருன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு வரேன். அது வரைக்கும் இந்த பொண்ணை ஜாக்கிரதையாக பார்த்துக்க. இந்த பொண்ணு மயக்கம் தெரிஞ்சவொடனே இந்த பொண்ணுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து இந்த பொண்ணு பக்கத்துலேயே உட்காந்துரு. எனக்கு தெரியாமல் மென்டல் தனமாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்ச குடோன்லேயே வச்சு உன்னை இந்த பொண்ணு எரிச்சு சாம்பலாக்கிடுவேன், புரியுதா? சரிடா போ. கிடைச்ச 10 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்திருக்கலாம். இவன் பண்ணுற வேலையால இப்போ 10 லட்ச ரூபா கிடைக்குமா கிடைக்காதான்னு வேற தெரியல. இந்த பொண்ணு வேற யாருன்னு தெரியல. இந்த இடத்துக்கு இப்போ ராயப்பங்க இப்போ வந்துட்டானா நான் என்ன பண்ணுவேன்?